வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி வந்து நீங்கள் பெடல்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து இது ரிப்பேர் ஆயிரும், ஓடாது. என்ன தான் நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலும் அது ஓடாது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது இப்படியே வந்து நீங்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பிளக் பாயிண்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா கரண்ட் வந்துடும் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா. ஸோ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு நீங்கள் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கலாம், இது வந்து டெஸ்டர் டெஸ்டரும் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை கழட்டிக்கோங்க. மூணு பக்கம் கழட்டினா போதும், நாலு பக்கம் தேவையில்லை. கழட்டிட்டு இதுக்கப்புறம் இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒன்று இந்த இந்த பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து விலகி இருக்கும் சரிங்களா. இதை வந்து நம்ம இதுக்குள்ளே வந்து நம்ம தள்ளணும். உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த பிளாக் பாயிண்ட் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிட்டு தான் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணணும், இல்லைன்னு ஓப்பன் பண்ணாதீங்க, இது கரண்ட் வரும் ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து இந்த இது லூஸில் இருக்கும் ஓகேங்களா, இந்த லூஸாக இருக்கும், இந்த இந்த பிளேட்லாம் டச் ஆகாமல் விலகி இருக்கும். அப்படி இருந்ததுனாலும் உங்களுக்கு மிஷின் ஓடாது. ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும், இதை நெருக்கி தள்ளிட்டு இதை உங்களுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் டைட் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. டைட் பண்ணி இது இப்போ நம்ம வந்து இங்கே ப்ரெஸ் பண்ணோம்னா இங்கே ப்ரெஸ் பண்ணோம்னா இங்கே வந்து டச் ஆகணும், இந்த பிளேட்லாம் டச் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு மிஷின் ஓடும் ஓகேங்களா. ஸோ அதை மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இதில் இந்த மாதிரி கட்டாயி உடஞ்சிருக்கும். இந்த மாதிரி கட்டாயி உடஞ்சிருந்ததுன்னா புதுசாக வந்து ஒரு பிளேட் இது இந்த மாதிரி வந்து உங்களுக்கு புதுசாக மிஷின் அசசரிஸ் இருக்கக்கூடிய கடையில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பிளேட்ஸ் கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து நீங்கள் இதை மட்டும் ரிமூவ் பண்ணி இதை கழட்டிட்டு நீங்கள் இதை மாற்றிக்கலாம் ஓகேங்களா. இதை அப்படி கழட்டிட்டு இந்த இந்த போல் இந்த நட்டை மட்டும் கழட்டிட்டு நீங்கள் வந்து இந்த பிளேட் எடுத்துகிட்டு வேறு பிளேட்டை வந்து நீங்கள் மாற்றி மறுபடியும் இது போட்டுக்கோங்க ஓகேங்களா. இது இல்லைன்னு இதை மட்டும் கழட்டிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுத்து புதுசு வாங்கிட்டு வந்து இதை போட்டுட்டிங்கன்னா போதும். இது இதே அளவுக்கு நீங்கள் ஹைட்டு வ இருக்கும், அது புதுசு வாங்கி போட்டுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு மிஷின் ரன் ஆகும் ஓகேங்களா. இது எப்படின்னா, இது ஃபஸ்ட்டு ரெண்டு இது ரெண்டு டச் பண்ணால் தான் உங்களுக்கு மிஷின் ஓடும். அதுக்கப்புறம் இந்த மூணாவது போகையில் உங்களுக்கு இன்னும் ஸ்பீடு கொடுக்கும், நாலாவது டச் ஆகையில் இன்னும் ஸ்பீடு கொடுக்கும், அஞ்சாவது டச் ஆகையில் இன்னும் அதிகமான ஸ்பீடு வந்து மிஷின் ஓடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, இதுதான் ஃபஸ்ட்டு வந்து இது மேலே டச் ஆகிற மாதிரி இருக்கணும் ஃபஸ்ட்டு ரெண்டும். தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் லைட்டான டிஃப் டிஸ்டன்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அதுக்கப்புறம் ப்ரெஸ் எக்ஸ்ட்ரா பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட் கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இது புதுசு வாங்கி போட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஆஸ் யூஸ்வல் நீங்கள் வந்து ரன் பண்ணலாம். Thank you for வாட்சிங் this channel.